ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
America-வில் சட்டப்பூர்வமாக குடியேற விரும்பும் வெளிநாட்டினருக்காக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது நீண்ட நாள் கனவு திட்டமான ட்ரம்ப் கோல்டு கார்டு திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியுள்ளார். ஒரு தனிநபர் America-வில் நிரந்தர குடியுரிமை பெற விரும்பினால் இந்திய மதிப்பில் சுமார் எட்டு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் தொகையை அமெரிக்க கருவூலத்திற்கு நன்கொடையாக வழங்க வேண்டும். அத்துடன் கூடுதலாக பதிமூன்று புள்ளி நான்கு லட்சம் ரூபாயை திரும்ப பெற முடியாத செயலாக்க கட்டணமாக செலுத்த வேண்டும். விண்ணப்பதாரரின் மனைவி மற்றும் இருபத்தோரு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சேர்க்க விரும்பினால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக எட்டு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் நன்கொடையும் பதிமூன்று புள்ளி நான்கு லட்சம் ரூபாய் கட்டணமும் செலுத்த வேண்டும். ஆப்பிள் போன்ற பெருநிறுவனங்கள் தங்கள் வெளிநாட்டு ஊழியர்களை தக்க வைத்துக் கொள்ள ஒரு ஊழியருக்கு சுமார் பதினெட்டு கோடி ரூபாய் செலுத்த வேண்டும். இந்த பதினெட்டு கோடி ரூபாய் திட்டத்தில் ஒரு பெரிய வசதி உள்ளது. ஒரு ஊழியர் வேலையை விட்டுச் சென்றால் அந்த இடத்தை நிரப்பும் வேறொரு ஊழியருக்கு அதே தொகையை நிறுவனம் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் முழு தொகையையும் செலுத்த தேவையில்லை. இந்த திட்டத்தை அறிவித்த ட்ரம்ப், திறமையான பட்டதாரிகள் விசா கிடைக்காமல் தங்கள் நாடுகளுக்கு திரும்பி செல்வது பெரிய இழப்பு என்று ஆப்பிள் நிறுவன சிஇஓ டிம் குக் போன்றவர்கள் தன்னிடம் முறையிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இது முற்றிலும் புதிய விசா வகை அல்ல. ஏற்கனவே உள்ள இ பி ஒன் மற்றும் இ பி டூ விசா பிரிவுகளின் கீழ் இது செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் வழக்கமாக இந்த விசாக்களுக்கு தேவைப்படும் அதீத திறமை அல்லது சாதனைகளுக்கு பதிலாக நீங்கள் செலுத்தும் இந்த பெரும் தொகையே உங்கள் திறமைக்கான சான்றாக கருதப்படும். வழக்கமான கிரீன் கார்டு பெற பல ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் கோல்டு கார்டு மூலம் சில வாரங்களில் விசா நடைமுறைகள் முடிக்கப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. கோல்டு கார்டை விட பிரம்மாண்டமான பிளாட்டினம் கார்டு திட்டமும் விரைவில் வரவுள்ளது. அதன் விலை நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது கோடியாகும். அதை வைத்திருப்பவர்கள் America-வில் ஆண்டுக்கு இருநூற்று எழுபது நாட்கள் வரை தங்கலாம். அவர்களின் வெளிநாட்டு வருமானத்திற்கு America-வில் வரி செலுத்த தேவையில்லை.